என்னடா ஏதோ யோசிச்சுட்டே இருக்க?
ஒன்றும் இல்லை, சும்மா நம்ம இன்னைக்கு
நம்ம இன்னைக்கு
மூவி போலாமா?
சீரியஸ்லி?
ம் ஆமாம், நீ போய் ரெடியாவே, நம்ம போகலாம்.
சூப்பர்டா. அப்ப நான் போய் கிளம்புறேன், நீ டிக்கெட் புக் பண்ணிடு.
டிக்கெட்லாம் ஆல்ரெடி புக் பண்ணியாச்சு.
புக் பண்ணிட்டியா?
ம்
வாவ், டேய் உனக்குள்ளேயும் இப்படி ஒரு ரொமான்டிக் சைடு இருக்குல்ல.
அப்பப்போ இதெல்லாம் பண்ணக்கூடிய ஆள் தான்.
So sweet, I love you so much. நான் போய் ரெடி ஆயிட்டு வந்துடுறேன். அம்மா. ஹலோ,
மகிமா ரெடி ஆயிட்டியா?
எங்க?
மாப்பிள்ள சொல்லலையா? படத்துக்கு போகணும், சீக்கிரம் கிளம்பு, எப்போ போல லேட் பண்ணாத.
ம்
என்னடா இது? நான் இன்னும் கிளம்பல ஆண்டி, நீங்கள் ரெடி ஆயிட்டீங்களா?
ஐயோ செல்லம், ஆன்ட்டி ரெடி ஆயிட்டேன், போற வழிதான், அப்படியே எங்களையும் பிக்கப் பண்ணிட்டு போறியா?
ம், கண்டிப்பா ஆண்டி. என்னடா பண்ணி வச்சிருக்க?
எப்படி நம்ம பிளானு பாத்தியா?
நம்ம மட்டும் போகிறோம் தாண்டா நினச்சேன். என்னடா நீ போ.
Why what happen? நீ தான் எப்பவும் சொல்லுவல நம்ம மட்டும் வெளியில போறோன்னு. அதான் இன்னைக்கு ஃபேமிலியோட வெளில போகலாம், நீயும் ஹாப்பியாக இருப்பேன்னு நினச்சி தான் புக் பண்ணேன்.
அதுக்கு நீ என்ன கேட்கணும்டா? நீ ஏன் ஒரு முடிவு எடுத்துட்டு புக் பண்ணிட்ட? எனக்கு மைண்ட் செட் இல்லை, நான் வரல, நீ போயிட்டு வா.
ஏ லூசு, உன்னை நம்பி 10 டிக்கெட் புக் பண்ணியிருக்கேன் நான்.
10 டிக்கெட் எதுக்குடா புக் பண்ண? நம்ம ஃபேமிலிலேயே மொத்தம் 8 பேர் தானே.
மறந்துட்டு பாத்தியா? உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் 2 பேர், கீதா, ஸ்வேதா.
யாரு? போடாங்.
ஃபேமிலி. இப்படி தான் சார். அவளை எப்படி ஹாப்பியாக சாட்டிஸ்ஃபைடாக வச்சிருக்கிறதுனே தெரியல சார்.
டேய் தம்பி, புதுசாக கல்யாணம் ஆனவங்க எல்லாருமே ஃபேஸ் பண்ணுறதா இது. அப்புறம் அவனா வந்து கிளம்பி போறா கிளம்பி போறாரு. எங்கே போறா? அம்மா வீட்டுக்கு தானே போறா, விடு.
அவள் அம்மா வீட்டுக்கு போகிறது ஓகே தான் சார்.
ம்
அது கொஞ்சம் ஹாப்பியாக போனால் பரவாயில்ல. அதுவும் என்னால் அன்ஹாப்பியாக போகும்போது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குல்ல.
ம் புரியுதுப்பா, புரியுது.
பட் அவள் போனாலும் நல்லா தான் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு பார்ட்டி பண்ணுவேன். ஆனால் அவள் ஹாப்பியாக போனால் இன்னும் நல்லா பார்ட்டி பண்ணுவேன்ல.
வக்காலி நீ அடங்க மாட்டல்ல.
சரி சார், டைம் என்னாச்சு?
ஏய் டைம் 6 ஆயிடுச்சுப்பா. நான் வரேன், என் பையனை டியூஷனில் விடணும். என் பொண்டாட்டி திட்டுவா. வாப்பா சீக்கிரம் போலாம்.
ஐயோ சரி வாங்க போகலாம். நான் தான் ஹெல்ப் பண்ணட்டுமா?
ஓ, அப்போ கூட என்ன நீ துரத்துறதுலே இருக்க. நோ thanks, நானே பார்த்துக்கிறேன்.
நான் எது பேசினாலும் தப்பாக தான் போகுது. மைமா, அந்த பாக்ஸை மறந்து விட்டு போகிற பாரு.
ரொம்ப தேங்க்ஸ்பா.
மகிமா.
என்ன?
பொட்டு கூட வைக்காம போவ. ஒரு நிமிஷம். ம், நம்ம என்ன பண்ண இப்ப? ஏய், என்ன கோலம் போயிடுச்சா?
ஆமாம், நீ இவ்வளோ ஸ்வீட்டாக பிஹேவ் பண்ணால் எனக்கு எப்படி கோவம் இருக்கும்? ஆனால் நீ எப்பயுமே இப்படி பிஹேவ் பண்ண மாட்ற. நீ இப்படியே இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும் தெரியுமா?
இப்படி இருந்தாவா? அப்படி என்ன பண்ணோம் நம்ம இப்ப? இதுக்காடி நீ இப்படி பேசுற? பாப்பா, இதெல்லாம் என்கிட்ட நிறையவே இருக்கு. என்ன டைமிங் தான் சரி வராது. பட் இனிமே அந்த டைமிங்லாம் சரி பண்ணி எப்படி கொடுக்குறேன்னு மட்டும் பாரு. ம்,
லவ் you so மச்டா.
சரி ஓகே, அப்போ நானே உன்னை அம்மா வீட்டில் ட்ராப் பண்ணிட்டா?
நான் போலியே.
ஐயோ,
ஏன்?
நான் வேற நீ அம்மா வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லி இந்த 3 டேஸ் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இங்கே வர சொல்லி பார்ட்டி பண்ணலாம்லாம் பிளான் பண்ணனே.
ஓ, சாருக்கு இந்த ஐடியாலாம் வேற இருக்கோ? உன்னை.